தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் கோபிநாதன் பேசுகிறேன். வடகிழக்கு பருவமழை காலத்தில் நிறைய வீடியோக்களை விவசாய பெருங்குடி மக்களுக்கு நம்ம கொடுத்துருக்கோம். இந்த வருடம் வடகிழக்கு பருவமழை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது இப்போ எல்லாரோட கேள்விக்குறியாகவும் இருக்குது. அதே போல் செப்டம்பர் முதல் வாரத்தில் நம்மளுடைய வங்கக்கடல் பகுதிக்கு ஒரு நிகழ்வு, அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி வரப்போகுது. இதன் காரணமாக வடகிழக்கு பருவமழை ரொம்ப முன்கூட்டியே தொடரப்போதா, தமிழ்நாடு எப்படி வந்து பார்த்திங்கன்னா மழையை சந்திக்க போகுது, இந்த மாதிரி பல்வேறு வகையான செய்திகளை நம்மளுடைய இந்த யூடியூப் சேனல் வழியாக நம்ம இந்த வருடம் பார்க்க போகிறோம். இப்போ செய்தி என்னென்னா, நமக்கு வந்து பார்த்திங்கன்னா செப்டம்பர் முதல் வாரத்தில் நம்மளுடைய வங்கக்கடல் பகுதிக்கு ஒரு நிகழ்வு வரப்போகுது. அந்த நிகழ்வு அந்த இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு சுழற்சி வந்து வரப்போகுது. அது காற்றழுத்த தாழ்வு பகுதி, அது காற்றழுத்த தாழ்வு மண்டலம், எப்படி வேணாலும் வந்து பார்த்திங்கன்னா முன்னேறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அது எப்படி முன்னேறினாலும் நம்ம தமிழ்நாட்டு பக்கம் வரப்போதா, இல்லை அது வந்து பார்த்திங்கன்னா வடக்கு நோக்கியே போப்போதா? இப்போ வரைக்கும் அதனுடைய பாதை என்பது தொடர்ந்து வடக்கு நோக்கியே இருக்குது. எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா செப்டம்பர் நமக்கு ஒரு இருபது இருபத்தி அஞ்சு இந்த தேதியில் தான் வந்து பார்த்திங்கன்னா வடகிழக்கு பருவமழை ஆரம்பமாகும். இந்த வருடம் வந்து இந்த நிகழ்வு வந்து கொஞ்சம் முன்கூட்டியே வருவதனால நமக்கு அதுக்கப்புறம் கொஞ்சம் லேட்டாகி தான் தொடங்கும். இருந்தாலும் ஒரு நிகழ்வுங்கிறது செப்டம்பர் முதல் வாரத்தில் நம்மளுடைய வங்கக்கடல் பகுதிக்கு வரப்போகுது. அது வந்து தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா வடக்கு நோக்கியே செல்வது போல் தற்போது வரைபடங்கள் காட்டுது. இப்போ நான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறது இன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி எடுத்துகிட்டு இருக்கோம். இருபத்தெட்டாம் தேதி, இருபத்தொம்பதாம் தேதி, முப்பதாம் தேதி இதுக்குள்ளே என்னென்னலாம் வானிலையில் மிகப்பெரிய மாற்றங்கள் நிகழப்போகுதுங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நம்மளுடைய சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வானிலை சார்ந்த செய்திகளை ஒரு ஒரு நிமிடமும் நித்த நிமித்தம் தெளிவாக உங்களுக்கு சொல்லுவோம். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி நன்றி.